உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் பெண்களை கோலம் போடும் பொழுது இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள், மூதேவி வீட்டிற்குள் நுழைந்து விடுவார். என்ன தவறை நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். காலையில எழுந்ததுமே பெண்கள் செய்யக்கூடிய முதல் வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல வாசல் தெளித்து கோலம் போடுவது. சோ கோலம் போடுறது அப்படின்றது நம்ம வீட்டுக்குள்ள மகாலட்சுமியை வரவழைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாகத்தான் நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம போட்டுட்டு இருக்கோம். சோ காலையில எழுந்து கோலம் போடும்போது நம்ம வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும், மகாலட்சுமி நம்ம வீட்டிற்குள்ள வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். சோ அப்ப அந்த விஷயத்துல நம்ம சில தவறுகள் செய்யும் போது மகாலட்சுமியுடைய சகோதரி மூதேவியார் வீட்டிற்குள் நுழைந்து விடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். காலையில கண் விழித்ததுமே நீங்க எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை பார்க்கணும். அது ஒரு ஓவியமாக இருக்கட்டும், ஒரு படமாக இருக்கட்டும், இல்ல ஒரு பசுவாக இருக்கட்டும், எதுவோ ஒரு நல்ல விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்களுடைய வலது கையால தான் வீட்டுடைய கதவை திறக்கணும். சரிங்களா? வாசலை கூட்டி நல்லா நீங்க பெருக்கும் போது குப்பைகளை எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா வீட்டை நோக்கி வரும்படி எக்காரணம் கொண்டும் கூட்டவே கூடாது. வீட்டுல இருந்து வெளியேற்றுற மாதிரி தான் நீங்க கூட்டணும். அதே மாதிரி கூட்டி முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா தண்ணீர் தெளிக்கணும். ஏன்னா இந்த தண்ணீரானது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய துர்தேவதைகளை விரட்டி அடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வாசல் தெளிச்ச உடனே முதல்ல தண்ணி தெளிச்சிடுங்க. நீங்க முன்னாடி காலத்துல எல்லாம், முன்னோர்கள் காலத்துல எல்லாம் சாணம் கரைச்சு அந்த தண்ணியை ஊத்துவாங்க. இப்ப நமக்கு மாடுகள் பாக்குறது ரொம்ப அரிதாக இருக்கு இல்லைங்களா? எல்லா ஏரியாவுக்கும் மாடு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், மஞ்சள் கரைச்ச தண்ணியை நீங்க யூஸ் பண்ணலாம். இது என்ன பண்ணும், வீட்டுக்குள்ள கெட்ட சக்தியா இருக்கட்டும், இல்ல சயின்டிபிக்கா பாத்தீங்கன்னா எந்த ஒரு கிருமிகளையும் வீட்டுக்குள்ள நுழைய விடாது. சோ அதனால முன்னோர்கள் செய்த மாதிரி நம்ம சாணம் போடுறது நல்லது. இல்லை அப்படின்னா நீங்க மஞ்சள் தண்ணீராவது தெளிக்கலாம். உங்களுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க பண்ணலாம். அபார்ட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா மஞ்சள் தண்ணியை வச்சு தொடச்சிட்டு நீங்க கோலம் போட்டுக்கலாம். இதனால நம்மளுடைய தரித்திரங்கள் அப்படின்றது நிச்சயமாக நமக்கு ஏற்படும். தரித்திரங்கள் விலகி நல்லது ஏற்படும். நீங்க வண்ண வண்ண கோலங்கள் போடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதெல்லாம் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அந்த கோலத்தை அழிச்சு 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 சில பேர் போடுவாங்க. அது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க.
கோலம் போடும்போதே நிதானத்தோடு அழகா வந்து போடுங்க. காலையில எழுந்ததுமே நம்ம ஏதாவது ஒரு யோசனையிலே அழிச்சு அழிச்சு போடும்போது அந்த புள்ளியை தவிர்த்து சரியான அமைப்புல முடிக்காம போடுறது, அலங்கோலமாக கோலம் போடுறது, இது எல்லாமே ஈஸியா நம்ம வீட்டுக்குள்ள யாரு நுழைய வைக்கும் அப்படின்னா மூத்த தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து நம்ம வீட்டுக்குள்ள நுழைய வச்சிடும். அதனால கோலம் போடும்போது கொஞ்சம் நிதானமாக நம்ம வந்து போடணும். அது வந்து ரொம்ப நல்லது. அடுத்து இப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அரிசி மாவு இருக்கு பாத்தீங்களா, அரிசி மாவு கோலம் வந்து போடுறாங்க. அந்த அரிசி மாவை அந்த வாயிலா ஜீவன்கள் சாப்பிடும். அப்படி சாப்பிடும் போது நமக்கு தானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். உங்களால முடிந்த அளவுக்கு அரிசி மாவால சின்னதா கோலம் போடுறத நீங்க வந்து பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோலம் போடும்போது சில பேர் செப்பல் போட்டுக்கிட்டு வந்து போடுவாங்க. தயவு செய்து அந்த மாதிரி செருப்பு போட்டுக்கிட்டு பெண்கள் கோலம் போடக்கூடாது. பெண்கள் வந்து குனிந்துதான் நிலைவாசல்ல கோலம் போடணும். அப்படி போடும்போது நமக்கு கர்ப்பப்பையம் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சயின்டிபிக்கா வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதனால உட்கார்ந்துகிட்டு போடுறது அப்படின்றது கூடாத ஒரு காரியமாக சொல்லப்படுது. நம்ம கோலம் போடும்போது எப்பவுமே ஈரமான தரையில தாங்க கோலம் போடணும். ஒருவேளை அந்த தண்ணீர் வந்து காய்ந்து போயிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து கோலம் போடலாம். அதே மாதிரி நின்று போடும் போதும் சரி, நீங்க குனிஞ்சு போடும் போதும் சரி, தெற்கு பார்த்து நின்னபடி கோலம் போடக்கூடாதுங்க. அல்லது தெற்கு திசை நோக்கி நம்ம கோலம் போடக்கூடாது. ஏன்னா தெற்கு அப்படின்னாலே யமனுடைய திசை, எதிர்மறை ஆற்றலை நமக்கு கொடுக்கும். அதனால தெற்குல முடிகிறபடியே கோலமோ தெற்கு திசையை நோக்கி நீங்க கோலம் போடுறதோ இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி அமாவாசை நாட்கள்ல வாசல்ல கோலம் போடாதுங்க. இந்த நாள்ல கோலம் வந்து போடும்போது இறந்தவர்களுடைய ஆத்மா வீட்டுக்குள்ள நுழையாம போயிடும். அதனால அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதே மாதிரி கோலம் போடும்போது சில நேரத்துல நமக்கு தப்பு வந்துருச்சு அப்படின்னா உடனே காலால வந்து அழிப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. மெதுவா உங்க கைகளால கூட நீங்க அழிச்சிடலாமே தவிர காலை வச்சு நீங்க வந்து போடவே கூடாது. குடும்ப பெண்கள் நீங்களே எந்திரிச்சு கோலம் போடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பதிலாக இன்னொருத்தவங்க போடுறதை தவிர்த்துட்டு நீங்களே உங்க கைகளால கோலம் போட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து உங்க வீட்டுக்குள்ள வந்து சகல ஐஸ்வர்யத்தையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.